Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். நான் வலுக்கட்டாயமாக உங்கள் கம்பெனியில் வேலைக்கு சேருவேன். எனக்கு தங்குறதுக்கு 2 பங்களா கொடுத்துடணும். நான் யூஸ் பண்ணுற சோப்பு சீப்பு எல்லாமே இலவசமாக நீங்கள் கொடுத்துடணும். நான் யூஸ் பண்ணுறதுக்கு கார் கொடுத்துடணும். அந்த காருக்கு பெட்ரோலும் நீங்கள் கொடுத்துடணும். இதெல்லாம் போக மாதம் மாதம் ஆனால் 1ஆம் தேதி தானே அக்கௌண்ட்டில் 3.5 லட்ச ரூபா பணம் ஏறிடணும். ஆனால் நான் எந்த வேலையும் செய்ய மாட்டேன். நான் வேலை செய்யாததை முதலாளி பொறுத்துக்கிறணும். மூணாவது நபர்கிட்ட போய் பஞ்சாயத்தெல்லாம் வைக்கக்கூடாது. இதுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தொழிலாளி ஒரு முதலாளியை பார்த்து நிர்பந்தம் பண்ணால் எப்படி இருக்குங்க? அதுதான் நம்ம நாட்டில் நடந்துக்கிட்டு இருக்கு. இங்கே 3.5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஆளுநராக இருக்கட்டும், 5 லட்ச ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய குடியரசுத் தலைவராக இருக்கட்டும், நான் வாங்குற காசுக்கு ஒரே ஒரு கையெழுத்து தான் என்னை போட சொல்கிறாங்க, அந்த கையெழுத்தையுமே என்னால் போட முடியாது அப்படின்னு சொல்லி திமிருத்தனத்தை காட்டி கொண்டிருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி ஆளுநருக்கும் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு கால நிர்ணய கெடுவை உச்சநீதிமன்றம் விதித்து ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. இந்த தீர்ப்பை எப்படியாவது இல்லீகல் வழியில் உடைக்கணும், சட்ட விரோதமாக உடைக்கணும், சட்டத்தின்படி போனால் நமக்கு ஆபத்து தான் அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு முயற்சிகளை இந்த ஒன்றிய பாஜக அரசு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த வகையில் தான் இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் ஒரு 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு கேட்டிருக்கிறார். ஆனால் இதில் ஒரு துரதிருஷ்டவசம் என்ன தெரியுமா? இந்த 14 கேள்விகளில் 11 கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதிலே கொடுக்க தேவையில்லை. வெறும் 3 கேள்விகளுக்கு மட்டும் பதில் கொடுத்தா போதும். ஏன் இந்த 11 கேள்விகளுக்கு பதில் கொடுக்க தேவையில்லை? ஏன் இந்த குடியரசுத் தலைவர் அனுப்புகிற இந்த கேள்விகள் எல்லாம் சட்டவிரோதம்னு சொல்கிறேன், ஏன் செல்லாதுன்னு சொல்கிறேன், ஒன்றுக்குமே உதவாதுன்னு சொல்கிறேன், இந்த தீர்ப்பில் ஒரு வரி கூட மாறாதுன்னு சொல்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். மறக்காமல் நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி அரசியலமைப்பு சட்டப்படி நடக்காத ஆளுநர்களுக்கு எதிராக பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்டிஸ் பார்ட்டிவாலாவும் சரி, ஆர் மகாதேவன் நீதிபதி அவர்களும் சரி, ஒரு மிகச்சிறந்த தரமான ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லலாம். 75 ஆண்டு கால அரசியலமைப்பு சட்ட வரலாறுல இப்படிப்பட்ட ஒரு கால நிர்ணய கெடு என்பது குடியரசுத் தலைவருக்கும் இல்லை, ஆளுநருக்கும் இல்லை. ஆனால் இப்போ அது வந்திருக்கு. அதற்கு மெயினான காரணம் தமிழ்நாடு அரசும் முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு mk stalin அவர்களும் தான். இப்படி மிகப்பெரிய ஆப்பை தமிழ்நாட்டுக்கு மட்டுமல்லாது இந்திய அளவுக்கு இவர் வாங்கி கொடுத்துட்டாரு, நாமள வேலை வாங்க போறாங்களே, நாம அந்த மாநிலங்களுக்கு எதிராக நம்மளால எந்த ஒரு சூழ்ச்சியான நடவடிக்கையும் செய்ய முடியாம போச்சே அப்படின்ற விரக்தியில இந்த குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்மு ஆர்டிகிள் 143 உட்பிரிவு 1 பயன்படுத்தி, அதாவது உச்சநீதிமன்றத்துக்கிட்ட ஒரு குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் நிறைய அட்வைஸையோ அல்லது கன்சல்டேஷனையோ வந்து லா சம்பந்தமாக கேட்கலாம், ஃபேக்ட் சம்பந்தமாக கேட்கலாம். அதாவது சட்டம் வந்து உனக்கு ஒரு டவுட் இருக்குது, இதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது தான் அந்த ஆர்டிகிள் 141 உட்பிரிவு 1 சொல்கிறது. அப்போ இதை பயன்படுத்தி பார்த்தீங்கன்னா திரௌபதி முர்மு அவர்கள் கிட்டத்தட்ட 14 கேள்விகளை உச்சநீதிமன்றத்திற்கு அனுப்பி இருக்கிறாங்க. ஆனால் இது எந்த நேரத்தில் அனுப்புகிறாங்க அப்படின்றதையும் நம்ம கவனித்து பார்க்கணும். உச்சநீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதியாக இருந்த சஞ்சீவ் கண்ணா அவர்கள் bjpக்கு மிகப்பெரிய ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்தார். அவர் இருக்கக்கூடிய காலத்திலேயே இவங்க அந்த 14 கேள்விகளை அனுப்பியிருக்கலாம். ஏன்னா இந்த தீர்ப்பு கொடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருச்சு. அப்போ இவர் இருக்கிற வரைக்கும் கொடுக்காம சரியாக புதிய தலைமை நீதிபதியாக br gavai அவர்கள் வந்த பிறகு கொடுப்பதற்கான காரணம் என்ன அப்படின்றது நமக்கு மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. அப்போ குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி 14 கேள்விகளை கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த தீர்ப்பு வந்து மாறிடுமோ, இது ஏதோ சூழ்ச்சி பண்ணுறாங்களோ, இல்லீகலான வழியில் ஏதோ ஒரு முயற்சி பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லி பல்வேறு சந்தேகங்களை பொதுமக்கள் வந்து தங்களுடைய சமூக வலைதளத்தில் எழுப்புனதை பார்த்தோம். இதற்காகவே இந்த பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக ஆய்வு பண்ணதில் பார்த்தீங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் 14 கேள்விகளை கேட்டது ஒன்றுக்குமே லாய்க்கில்லாத ஒரு விஷயம் அப்படின்றது நம்மளால் தெரிஞ்சுக்கிற முடிஞ்சு. அதாவது இவருக்கு முன்பே இந்த திரௌபதி முர்மு அவர்கள் இருக்காங்கல்ல, அவருக்கு முன்பே பார்த்தீங்கன்னா இந்தியாவில் அரசியலமைப்பு சட்டத்தை ஏற்றுக்கொண்டு 75 ஆண்டுகளில் 15 முறை வந்து குடியரசுத் தலைவர் இது போன்ற உச்சநீதிமன்றத்தில் போய் எனக்கு சட்டம் பற்றிய சந்தேகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கியிருக்கிறாங்க. ஆனால் இதுவரைக்கும் உள்ள குடியரசுத் தலைவர்கள் கேட்டது வந்து சட்டத்தின் மீதான சந்தேகம்தான். ஆனால் இந்த திரௌபதி முர்மு அவர்கள் கேட்பது பார்த்தீங்கன்னா தீர்ப்பின் மீதான சந்தேகம். இந்த தீர்ப்பின் மீதான சந்தேகத்தை கண்டிப்பாக எழுப்பவே முடியாது. நான் ஏன் வந்து இது ஒரு வேஸ்ட் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உச்சநீதிமன்றத்தை பொறுத்த வரைக்கும் குடியரசுத் தலைவர் இப்படி கேட்கிறாருன்னா அதற்கு வந்து பதில் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். அதான் சட்டம் சொல்லுது. அதாவது என்ன சொல்லுது அப்படின்னா article 143, court may after such hearing as it thinks fit report to the president its opinion thereon அப்படின்னு சொல்லுது. அப்போ இந்த மே அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல, அதற்கு பதில் சொல்லவும் செய்யலாம், சொல்லாமையும் போகலாம். அதில் எப்படி பதில் சொல்லாமல் போகலாம் அப்படின்னா, கேள்விகள் வந்து முன்னுக்கு பின் முரணாக இருக்குது, அந்த கேள்விகள் வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருக்குது அப்படின்னா அதற்கு உச்சநீதிமன்றம் பதில் கொடுக்க தேவையில்லை. அதே போல இன்னொரு விஷயம், மிக முக்கியமான விஷயம், ஏற்கனவே செட்டிலான ஒரு வழக்கு குறித்து குடியரசுத் தலைவர் கேள்விகளை கேட்டாங்க அப்படின்னா அந்த கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதில் கொடுக்கவே தேவையில்லை. அப்போ திரௌபதி முர்மு அவர்கள் 14 கேள்விகள் கேட்டிருக்கிறார்ல, இந்த 14 கேள்விகளில் 11 கேள்விகளை நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, முதல் 11 கேள்விகளை பார்த்தீங்க அப்படின்னா கடந்த ஏப்ரல் 8ஆம் தேதி உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை மையமாக வைத்து தான் கேட்டிருக்கிறார். ஆளுநருடைய பவர் என்ன, குடியரசுத் தலைவருடைய பவர் என்ன, உச்சநீதிமன்றம் இதில் தலையிடலாமா, காலக்கெடு நிர்ணயிக்கலாமா, இப்படி பல்வேறு கேள்விகளை தான் கேட்டிருக்கிறாரு. அப்போ தீர்ப்பு ஆல்ரெடி கொடுத்த ஒரு விஷயத்தில் பதில் கொடுக்க முடியாது அப்படின்ற ஆப்ஷனை பயன்படுத்தியே இந்த 11 கேள்விகளுக்கு உச்சநீதிமன்றம் பதிலை கொடுக்க போகிறது இல்லை. ஏன்னா இவர்கள் எதற்காக கேட்குறாங்க அப்படின்றது கண்டிப்பாக இப்போ இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்துக்கு தெரியாமையா போது. உச்சநீதிமன்றத்தை இவ்வளவு தூரத்திற்கு மிக மோசமாக எதிர்க்கக்கூடிய நிலைப்பாட்டில் இவங்க இருப்பதனால உச்சநீதிமன்றமும் தெளிவாக தான் இந்த விஷயத்தில் காய் நகர்த்த போகுது. அப்போ குடியரசுத் தலைவர் கேட்ட கேள்விக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் பதிலளிக்காம போயிருக்கா, அதுவும் தீர்ப்பு காரணம் காட்டிலாம் பதிலளிக்காம போயிருக்கா, அப்படி எதுவும் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டா நடந்திருக்குங்க. 15 முறை நான் சொன்னல, 15 முறை வந்து பிரசிடென்ட் வந்து சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கிறாரு. இதுல 13 முறை பதில்களை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிறது, 2 முறை கொடுக்கல. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் நாங்கள் பதில் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி நிராகரிச்சிருக்கிறாங்க. இன்னொரு விஷயத்தில் டெக்னிக்கல் ரீசன்னால பதில் கொடுக்க முடியாதுன்னு சொல்லி திருப்பி அனுப்பிச்சிட்டாங்க. அது என்ன அப்படின்றத நம்ம கொஞ்சம் விரிவாக பார்த்துடலாம். அப்போ தான் இந்த விஷயத்தில் நமக்கு ஒரு முழுமையான ஒரு தகவல் கிடைக்கும். ஃபஸ்ட்டு தீர்ப்பு கொடுத்தப்பட்ட விஷயத்தில் எங்களால் எந்த கருத்தும் சொல்ல முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லலாம்னு சொன்னல, அதற்கு உதாரணம் என்ன அப்படின்னா 1991 ஜூலை மாதம் காவிரி நதிநீர் பிரச்சனையில் பார்த்தீங்க அப்படின்னா ட்ரிபுனல் கோர்ட்டு வந்து ஒரு உத்தரவை போடுறாங்க. கர்நாடக அரசு தமிழ்நாட்டுக்கு இவ்வளவு தண்ணீரை வந்து திறந்து விடணும் அப்படின்னு சொல்லி. அந்த உத்தரவுக்கு எதிராக கர்நாடகா திடீர்னு அரசாணை எல்லாம் போடுறாங்க. இப்படியெல்லாம் சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது பிரசிடென்டாக இருக்கக்கூடியவர் இந்த விஷயத்துல ஒரு கருத்தை கேட்கிறார், இந்த காவிரி பிரச்சனை குறித்து. அப்போ உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா பதில் கொடுத்தாங்க? ஆல்ரெடி ட்ரிபுனல் கோர்ட்ல வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க அந்த விஷயத்துல, தமிழ்நாட்டுக்கு தண்ணீர் திறந்து விட சொல்லி. அதனால இந்த விஷயம் குறித்த கேள்விகளுக்கெல்லாம் எங்களால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி பிரசிடென்ட்டுக்கு பதிலாகவே கொடுத்திருக்கிறாங்க. அப்போ உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை ஒரு விஷயத்துல சொல்லிட்டாங்க அப்படின்னாவே அந்த தீர்ப்பை வைத்தே பதில் சொல்ல தேவையில்லை. அப்போ குடியரசுத் தலைவர் கேட்ட இந்த 14 கேள்விகளை பொறுத்த வரைக்கும் இந்த 14 கேள்வி கேட்பதனாலே பார்த்தீங்கன்னா ஆளுநர் ரவி அவர்கள் கொடுத்த அந்த தீர்ப்பை ஒரு வரியோ அல்லது ஒரு வாக்கியத்தையோ ஒரு புல் ஸ்டாப்பையோ கூட மாற்ற முடியாது, ரிவர்சல் பண்ண முடியாது அப்படின்றத 1991ஆம் ஆண்டே காவேரி நதிநீர் பிரச்சனையிலே உச்சநீதிமன்றம் மிக தெளிவாகவே குடியரசுத் தலைவருக்கே பதில் கொடுத்திருக்கு. அது மட்டுமல்ல, 1992 டிசம்பர் மாதம் பாபர் மசூதியை RSS காரர்கள் வந்து போய் இடிக்கிறாங்க. இப்படி இடிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லிட்டு இடிக்கப்பட்ட ஒரு மாதத்திலேயே அப்போது பிரதமராக இருந்த நரசிம்மராவ் என்ன பண்றாரு, அங்கே இருக்கக்கூடிய 67 ஏக்கரையுமே அரசாங்கத்துக்கு வந்து கையகப்படுத்துறாரு. அந்த நிலத்துல ராமர் கோயிலையும் கட்டி கொடுத்துடலாம், பாபர் மசூதியும் கட்டி கொடுத்துடலாம், மியூசியம் கட்டி கொடுக்கலாம், லைப்ரரி கட்டி கொடுத்துடலாம், யாருக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது அப்படின்னு சொல்லி ஒரு முடிவை அவர் எடுக்கிறார். அதற்கு ஒரு அரசாணையும் பிறப்பிக்கப்படுது. அந்த அரசாணை போட்ட அதே நாளில் தான் பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவராக இருந்த சங்கர் தயாள் சர்மா இவர் உச்சநீதிமன்றத்திற்கு சில கேள்விகளை கேட்கிறாரு. என்ன கேள்வி கேட்கிறாரு அப்படின்னா, ஏற்கனவே பாபர் மசூதியோ அல்லது ராமர் கோயிலோ இருந்த இடத்துல மீண்டும் ஒரு இந்து கோயிலை அங்க கட்ட முடியுமா அப்படின்ற கேள்வியை நீதிபதிகளுக்கு உச்சநீதிமன்றத்திற்கு கேட்டு அனுப்புகிறார் குடியரசுத் தலைவர். இதற்காகவே பார்த்தீங்கன்னா 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வை, கான்ஸ்டியூஷன் பெஞ்சை வந்து அமைக்கிறாங்க. அந்த 5 நீதிபதிகள் யாருன்னா MN Venkatachaliah, JS Verma, GN Ray, AM Ahmadi, SP Bharucha இவங்க எல்லாருமே இந்த பிரசிடென்ட் கேள்விகளை உள்வாங்கிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கேள்விக்கு பதிலளிக்க முடியாதுன்றாங்க. ஏன் பதிலளிக்க முடியாது அப்படின்னா, ஆல்ரெடி அலகாபாத் ஹைகோர்ட்டில் சிவில் கேஸ் என்பது பெண்டிங்கில் இருப்பதனாலையும், இது செக்குலரிசத்துக்கு எதிராக இருப்பதனால, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக இருப்பதனாலையும் இந்த விஷயத்தில் எங்களால் கருத்து சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி குடியரசுத் தலைவருக்கு பதிலை உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கு. அப்போது இந்த பாபர் மசூதி வழக்கை பொறுத்த வரைக்கும் என்ன புரிஞ்சுக்கிற முடியுதுன்னா, ஆல்ரெடி கோர்ட்டில் பெண்டிங் கேஸில் இருக்கக்கூடிய சம்பந்தமான ஒரு விஷயத்தை நீங்கள் வந்து கேள்வியாக கேட்டாலோ அல்லது அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான கேள்வியை கேட்டாலோ அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல தேவையில்லை என்று உச்சநீதிமன்றம் ஏற்கனவே 1992 குடியரசுத் தலைவருக்கு சொல்லியிருப்பதை நம்மளால் பார்க்க முடியுது. இது மட்டும் இல்லைங்க, எல்லோருக்கும் தெரிந்த 2G அலைக்கற்றை கேஸு. இந்த 2G அலைக்கற்றையை பொறுத்த வரைக்கும் 2012 supreme court ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்குறாங்க. 122 2G ஒதுக்கீடுகள், அந்த அலைக்கற்றை ஒதுக்கீடுகள் அத்தனையுமே ரத்து பண்ணுவதாக உச்சநீதிமன்றம் ஒரு உத்தரவை வந்து பிறப்பித்தாங்க. இந்த உத்தரவை மையப்படுத்தி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றத்திடம் குடியரசுத் தலைவர் வந்து ஒரு கேள்வியை வந்து கேட்குறாரு. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு சில சந்தேகங்கள் இருக்குது சட்டத்தில், பதிலை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆல்ரெடி தீர்ப்பு கொடுக்கப்பட்ட ஒரு விஷயத்தில் எங்களால் பதில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. ஆனால் அப்போ வந்து தீர்ப்பை மையப்படுத்தி மட்டும் கேள்வி கேட்கல. என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ 2G விஷயத்தில் நீங்கள் வந்து எல்லாத்தையும் கேன்சல் பண்ணிட்டீங்க, ஒரு ஏல முறையில் தான் இது ஒதுக்கீடு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் அவுட் அப்படின்றதெல்லாம் இருக்கக்கூடாது, ஏல முறை விடணும்னு சொல்லியிருக்கிறீங்க. இது எல்லா துறையிலையும் எல்லா சூழ்நிலையிலையும் இயற்கை வளங்களை ஏலம் கொடுத்தா நம்ம வந்து இது பண்ணணுமா? அப்போ ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் அவுட்டுன்றதெல்லாம் நம்மளால் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லை, இந்த ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் இந்த ஆக்ஷன் வந்து நம்ம பண்ணணும், ஏலமுறை பண்ணணுமே தவிர எல்லா விஷயத்துக்குமே ஏலமுறை என்பது பண்ண தேவையில்லை அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் குடியரசுத் தலைவருக்கு ஒரு விஷயத்தை வந்து அப்போதே 2012ஆம் ஆண்டே ஒரு பதிலாக கொடுத்தாங்க. அந்த பதிலை வந்து மன்மோகன் சிங் அரசு மிகப்பெரிய அளவில் வரவேற்றாங்க. ஏன்னா நாட்டுடைய எக்கனாமிக் பாலிசியை முடிவு செய்வதில் வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்த அந்த ஒப்பீனியனை பாராட்டினாங்க. அப்போ 2G வழக்காக இருக்கட்டும், அதே போல் 1991 காவிரி நதிநீர் பிரச்சனை குறித்த அந்த வழக்காக இருக்கட்டும், பாபர் மசூதி வழக்காக இருக்கட்டும், இந்த மூன்று விஷயத்துலையுமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்தில் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, பதில் சொல்ல முடியாதுன்னு இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தில் ஆல்ரெடி பெண்டிங் கேஸ் இருக்குது, பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போது அப்படியே இப்போ திரௌபதி முர்முக்கு வருவோம். Draupadi Murmu 14 கேள்விகளை கேட்டிருக்கிறாங்க. இதில் 11 கேள்விகள் ஆல்ரெடி கொடுக்கப்பட்ட ரவி தீர்ப்பு வச்சே இருக்குது. அந்த 11 கேள்விக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாது.
அது மட்டுமல்ல, ஆல்ரெடி பஞ்சாபோடைய கேஸு பெண்டிங்கில் இருக்குது, அதே போல் கேரளாவுடைய கேஸு பெண்டிங்கில் இருக்குது, வெஸ்ட் பெங்காலுடைய கேஸு பெண்டிங்கில் இருக்குது, governor கேஸ். அப்படின்றப்ப அந்த பெண்டிங் கேஸையுமே மையப்படுத்தி இந்த கேள்விகளுக்கு நம்மளால் பதில் சொல்ல முடியாதுன்னு சொல்லி உச்சநீதிமன்றத்தால் சொல்ல முடியும். அப்போ 3 கேள்விகளுக்கு மட்டும்தானே பதில் சொல்ல முடியும். அது என்ன 3 கேள்விகள் அப்படின்னா, கடைசி 3 கேள்வி ஆர்டிகல் 145 உட்பிரிவு 3 இது போன்ற வழக்குகள் வரும்போது 5 நீதிபதிகள் கொண்ட அமர்வு தானே விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க. அதற்கு வந்து பதில் கொடுக்கலாம் தாராளமாக. அதே போல் ஆர்டிகல் 142 உச்சநீதிமன்றம் எப்பெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. அதற்கு வந்து பதில் கொடுக்கலாம். அதே போல் ஆர்டிகிள் 131 வந்து சுட்டி காட்டி மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதை உச்சநீதிமன்றத்தில் வழக்கு போடுவதை தவிர வேறு எந்த அதிகாரத்தையுமே வந்து உச்சநீதிமன்றத்தால் பயன்படுத்த முடியாதா, வேறு வழியில் சால்வ் பண்ண முடியாதா அப்படின்ற கேள்வியை கேட்டிருக்கிறார். இந்த 3 கேள்விக்கு வேண்டுமானால் குடியரசுத் தலைவரான திரௌபதி முர்முக்கு பதிலை கொடுக்க முடியுமே தவிர மற்ற எந்த கேள்விக்குமே பதில் கொடுக்க தேவையில்லை. இவருடைய நோக்கம் என்ன தெரியுமா? இந்த கேள்விக்கெல்லாம் பதிலை வாங்கிட்டோம் அப்படின்னா ஒரு ரிவ்யூ பெட்டிஷனோ ரிவர்சல் பெட்டிஷனோ நாம் போட்டு இந்த தீர்ப்பை மாற்றிடலாம். உச்சநீதிமன்றத்துக்கிட்டேயே நம்ம வந்து வாதத்தை வாங்கிட்டு அந்த வாதத்தையே மறுபடியும் அவங்கள்ட்ட வச்சோம் அப்படின்னா அவங்களால மாற்றி பேச முடியாது, சரண்டர் ஆயிடுவாங்கன்ற ஒற்றை காரணத்துக்காக தான் திரௌபதி முர்மு அவர்கள் இப்படி பண்ணியிருக்கிறார். ஆனால் சட்டத்தில் அப்படி இடமில்லையே, நீங்கள் ஆல்ரெடி கொடுத்த தீர்ப்பு விஷயத்தில் எந்த கேள்வியுமே கேட்கக்கூடாது அப்படின்றதுனால அந்த ஒரு பாயிண்ட்டை மையப்படுத்தி உச்சநீதிமன்றம் திரௌபதி முர்முவுக்கு பதில் கொடுக்க போவதில்லை. அவர் கேட்ட அந்த கேள்விகள் 11 கேள்விகளும் தூக்கி வீசப்பட தான் போகுது. இது மட்டுமல்ல, டெக்னிக்கல் ரீசனுக்காக திருப்பி அனுப்புனாங்கன்னு சொன்னான்ல, அதுலேயுமே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்ன இருக்குன்னா, 1982 குடியரசுத் தலைவராக இருந்த ஜியானி ஜெயில் சிங் இவர் ஒரு உச்சநீதிமன்றத்துக்கிட்ட ஒரு ரெஃபரன்ஸை வந்து கேட்குறார், சட்ட ஆலோசனை கேட்குறாரு. அதாவது 1947லேருந்து 1954லேருந்து காஷ்மீர்லேருந்து பாகிஸ்தானுக்கு குடியேறிய மக்களை மறு குடியேற்றம் பண்ணுவதற்கு ஒரு மசோதா வந்து வந்திருக்கு. இந்த மசோதாவுக்கு வந்து எப்படி பண்ணலாம், சட்ட ஆலோசனைகளை கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த சட்ட ஆலோசனை கொடுப்பதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா சட்டமன்றம் மறுபடியும் ரெண்டாவது முறை நிறைவேற்றி அதை governor ஒப்புதல் கொடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வந்தனால சட்டம் அமலாயிருச்சு. சட்டம் அமலான பிறகு அதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் கேஸ்லாம் போட்டாங்க. அப்போது ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு பதில் கொடுப்பதற்கு முன்பே பார்த்தீங்கன்னா governor ஒப்புதல் கொடுத்துட்டாரு, சட்டம் ஆயிருச்சு, கேஸை வேற போட்டாங்க. கேஸ் இப்போ எங்கள் கைக்கு வந்ததுனால எங்களால் கேஸ் இருக்கும்போது பதில் சொல்ல முடியாது, அதனால் குடியரசுத் தலைவருக்கு இந்த விஷயத்தில் நாங்கள் பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிலை அப்போ கொடுத்துருக்குறாங்க. அப்போது உச்சநீதிமன்றத்தால் குடியரசுத் தலைவரை எதிர்த்து பதில் கொடுக்க முடியும் என்பதிலிருந்தே பார்த்தீங்கன்னா ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஆளுநராக இருந்தாலும் சரி, பிரதமராக இருந்தாலும் சரி, நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டத்துக்கும் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்திற்கும் கட்டுப்பட்டவர்கள் தான் அப்படின்றத நம்மளால் புரிஞ்சுக்கிற முடியுது. அப்போ திரௌபதி முர்மு அவர்கள் புதிதாக வந்த தலைமை நீதிபதியை மிரட்டுவதற்காக, அவரை அடிபணி வைப்பதற்காக ஒன்று இந்த கேள்விகளை கேட்டிருக்கலாம். இல்லையா உச்சநீதிமன்றம் கொடுக்கக்கூடிய வாதங்களை வைத்து பதில் வாதங்களை ஒரு ரிவ்யூ பெட்டிஷனாக இவங்களால் போட முடியும், அதற்காக வச்சிருக்கலாம். இந்த ரெண்டு விஷயத்துக்காக மட்டும்தான் குடியரசுத் தலைவருடைய கேள்விகள் பயன்படுமே தவிர இந்த கேள்விகளுக்கே பதில் சொல்லணும்னா அதுவும் பயன்படாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்னதை போல பெண்டிங் கேஸ் இருந்துச்சுன்னா பதில் சொல்ல தேவையில்லை. அதே போல் ஏற்கனவே தீர்ப்பு கொடுத்த விஷயத்தில் பதில் சொல்ல தேவையில்லை. அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான கேள்விகளுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. அப்போது இத்தனை விஷயமுமே இந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கேட்ட கேள்விகளில் இருப்பதனால அவர் கேட்ட கேள்விகளுக்கு 3 கேள்விகளுக்கு வேணால் இறக்கப்பட்டு பதில் சொல்லலாமே தவிர மீதம் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்ல தேவையில்லை. ஆனால் பதில் சொல்லுவாங்களா என்னன்னு தெரியலை. பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. நன்றி.